श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற அந்த புத்தகத்திலேருந்து பதினெட்டாவது அத்தியாயம் மற்றும் பத்தொம்போது இரண்டு அத்தியாயங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த அத்தியாயங்களில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு குருவுக்கும் சீடருக்கும் என்ன மாதிரி உறவு இருக்கணுங்கிறத இங்கே பாபாவே நேரடியாக சொல்லியிருக்காரு. அவருடைய குருவுக்கும் அவருக்கும் என்ன மாதிரி ஒரு உறவு இருந்தது, அந்த அனுபவம் எப்படிங்கிறத அவரே வந்து த வெளிப்படுத்துகிறார். இதில் வேறு என்னெல்லாம் இருக்குன்னா, வேறு யாருடைய அனுபவங்கள்லாம் இதில் இருக்குன்னா, திருவாளர் சாதே, ஹேமத் பந்து, ராதாபாய், ராதா கிருஷ்ணமாய் இவங்களுடைய அனுபவங்களை இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்கலாம். திரு கா திருவாளர் சாதேங்கிறவருக்கு வந்து என்ன மாதிரி ஒரு அனுபவம் இருந்ததுன்னா, அவருக்கு வந்து குடும்பத்தில் ஏதோ ஒரு பணப்பிரச்சனை வந்து இருந்தது. அவரால் வந்து அதுலேருந்து வெளியே வர முடியல. அவருடைய நண்பர்கள்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீ சீரடிக்கு போய் ஒரு தடவை பாபாவை பார்த்தீன்னா உன்னுடைய பிரச்சனை தீரும்னு சொன்னாங்க. சரி சொல்லிவிட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தையின் மேலே நம்பிக்கை வச்சு அவர் சீரடிக்கு வந்து பாபாவை பார்க்குறார். பார்த்த அன்னையிலேருந்து குரு சரித்திரம்ங்கிற ஒரு புத்தகத்தை ஏழு நாளில் படித்து முடிக்கிறார். அந்த குரு சரித்திரம் அப்படின்னா என்னென்னா, ஸ்ரீ தத்தாத்திரேயருடைய வாழ்க்கை வரலாறு, அது மட்டும் இல்லாமல் அவருடைய அவதாரங்கள்லாம் இருக்கக்கூடிய ஸ்ரீபாதர், ஸ்ரீவல்லபர் மற்றும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதிகளுடைய வாழ்க்கை வரலாறு தான் வந்து அந்த குரு சரித்திரம். இந்த ஒரு புத்தகத்தை சாதேங்கிறவர் வந்து ஏழு நாளில் படித்து முடிக்கிறார். அப்படி முடிக்கும்போது கடைசி நாள் வந்து என்ன என்ன அனுபவம் அவருக்கு ஏற் ஏற்படுதுன்னா, அவருடைய கனவுல பாபா வந்து வரார். பாபா வந்து அந்த குரு சரித்திரம் புத்தகத்தை வச்சுட்டு அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை சாதேக்கு வந்து விளக்கம் கொடுத்துட்ருக்கார். இந்த கனவை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்ல, பாபா வந்து அந்த புக்கை வந்து நமக்கு வந்து புக்குக்கு விளக்கம் கொடுக்குறாருன்னு ரொம்ப சந்தோஷப்படுறார். இருந்தாலும் பாபா கிட்டேயே இருந்து அதுக்கான விளக்கத்தை வந்து தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறார். அப்போது அந்த சாதை வந்து என்ன பண்ணார், காகா காகா சாஹேப் கிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, இந்த கனவோட அர்த்தத்தை வந்து எனக்கு சொல்லுங்கள், பாபா கிட்ட கேட்டு சொல்லுங்கள், பாபா வந்து என்ன சொல்ல விரும்புகிறாருன்னு எனக்கு புரியல, அவர் இன்னொரு தடவை படிக்கணும்னு சொல்கிறாரு, என்னென்னு கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு காகா சாஹேப் கிட்ட சாதே வந்து கேட்குறார். காகா சாஹேப்பும் வந்து baba கிட்ட போய் கேட்டு, இந்த மாதிரி நீங்கள் கனவுல அந்த புத்தகத்துக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி அவருக்கு கனவு வந்துடும், அந்த கனவுக்கு என்ன அர்த்தங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து baba வந்து சொல்கிறாரு, இன்னும் ஒரு தடவை நீ வந்து அதை கவனத்தோடு படிக்கணும், அந்த அதை கவனத்தோடு நீங்கள் படிக்கும்போது உங்களுடைய பிரச்சனைகள் தானாகவே விலகிடும் அப்படிங்கிறத ஒரு விளக்கத்தை baba வந்து கொடுக்குறாரு. இந்த ஒரு நிகழ்வை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹேமத் பந்து வந்து கேட்டுகிட்டே இருக்கார். அவருடைய மனசில் என்ன ஒரு எண்ணம் வந்து வருதுன்னா, பரவாயில்லையே, சாதையை வந்து ஏழு நாள் படித்து baba கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு பலனை வந்து வாங்கிக்கிட்டாரே, நம்ம ஏழு வருஷமாக இல்லை நாற்பது வருஷமாக தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கோம், நமக்கு ஒரு பலனும் கிடைக்கலையே அப்படின்னு வருத்த அந்த அவர் நினைக்கிற அந்த எண்ணத்தை வந்து baba வந்து உணர்ந்துக்கிட்டாரு. baba வந்து ஹேமத் பந்தை கூப்பிட்டு என்ன சொல்கிறாருன்னா, போய் ஷாமா கிட்ட ஷாமா வீட்டுக்கு போய் அவர்கிட்ட இருந்து பதினஞ்சு ரூபாய் வாங்கிட்டு வாங்க, ப்ளஸ் கொஞ்ச நேரம் அவர் கூட இருந்து பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி baba ஹேமத் பந்தை ஷாமா வீட்டுக்கு அனுப்புகிறார். ஹேமத் பந்தும் ஷாமா வீட்டுக்கு வரார். ஷாமா வந்து ஹேமத் பந்தை பார்த்துட்டு வந்து என்ன கேட்குறார், என்ன திடீர்னு என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி baba தான் உங்களை வந்து பார்க்க சொன்னார், பதினஞ்சு ரூபாய் கேட்டு வாங்கிட்டு வர சொன்னார், உங்கள் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு பேசிட்டு வர சொன்னார். நான் சரி நீங்கள் இந்த திண்ணையில் உட்காருங்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் வேலையை பார்க்க போயிட்டார். அந்த இடத்துல என்ன நிகழ்வு நடந்ததுன்னா, தினந்தோறும் வந்து நாத பாகவதம்ங்கிற ஒரு புத்தகத்தை படிக்கிறத வழக்கமாக வச்சுருந்தார் ஹேமத் பந்து. ஆனால் அன்னைக்கு வ அன்னைக்கு வெளியே கிளம்புற அவசரத்தில் அந்த புத்தகத்தை படிக்க மறந்துட்டார். பார்த்தா அந்த ஷாமா வீட்டில் அந்த புக்கு புத்தகம் இருந்தது. நாத பாகவதம்ங்கிற புத்தகம் எதை பற்றியதுன்னா, கிருஷ்ணவருக்கும் உத்தவருக்கும் நடந்த ஒரு உரையாடல் தான் வந்து நாத பாகவதம். அது மராத்தி மொழியில் இருந்துச்சு. அந்த இடத்துல இருந்து அந்த புக்கை எடுத்து அவர் திறந்து பார்க்கும்போது அவர் படிக்க வே அன்றைக்கு அவர் படிக்க வேண்டிய அதே பகுதி வந்து அந்த புக்கை திறக்கும்போது வந்தது. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒருவேளை இதை படிக்க தான் baba என்ன இங்கே அனுப்பினாரோ அப்படின்னு கூட அவருக்கு அந்த நினைப்பு வந்தது. அந்த புத்தகத்தை படிக்க முடிக்கிறதுக்கும் ஷாமா வந்து வர்றதுக்கும் சரியாக இருந்துச்சு. ஷாமா கிட்ட வந்து ஹேமத் பந்த் வந்து சொன்னார், baba உங்ககிட்ட பதினஞ்சு ரூபாய் வாங்கிட்டு வர சொன்னாருன்னு. ஷாமா வந்து சொன்னார், என்கிட்ட பதினஞ்சு ரூபாய் பணம் இப்போதைக்கு இல்லை, அதுக்கு பதிலாக பதினைந்து நமஸ்காரங்களை அவருக்கு கொடுங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் வந்து என்ன பேசுனாங்கன்னா, ஹேமத் பந்த் வந்து ஷாமா கிட்ட வந்து கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, பாபாவுடைய திருவிளையாடல்கள் அற்புதங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன்னு சொன்னபோது அவரும் ரொம்ப சந்தோஷத்தோடு வந்து சொன்னார், நீங்கள் ஒரு பெரிய அறிவுடைய நிறைய படித்த ஒரு அறி அறி அறிஞர், நீங்கள் வந்து எதுவுமே படிக்காத என்னை தேடி வந்து கே வந்திருக்கீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். எனக்கு வந்து அவர் எனக்கு தெரிஞ்ச அற்புதங்களை பாபாவுடைய அற்புதங்களை உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராதாபாயின்னு ஒரு வயதான ஒரு மூதாட்டி வந்தாங்க. அவங்க யாருடைய தாய்னா காஷாபா தோஷ்முக் காஷாபா தேஷ்முக் அப்படிங்கிறவருடைய அவங்க தாய். அவங்க சிங்கநேர் நகர மக்களோட இந்த ஊருக்கு வந்தாங்க. பாபாவை வந்து பார்த்தாங்க. பாபாவை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவங்க வந்து ஒரு தீர்மானம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. என்னென்னா, இந்த ஊர்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி baba கிட்டேருந்து ஏதாவது ஒரு உபதேசம் இல்லை மந்திரத்தையும் நான் கண்டிப்பாக வாங்கிப்பேன் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கிட்டாங்க. அதை வந்து நடைப நடைமுறைப்படுத்தவும் தொடங்கினாங்க. எப்படின்னா, அவங்க வந்து baba கிட்டேருந்து அந்த உண்ணா அந்த உபதேசம் வா வாங்குற வரைக்கும் நான் சாப்பிட போகிறதில்ல, அதாவது உண்ணாவிரதம் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட மூணு நாள் தொடர்ந்தும் கூட அவங்க அவங்களுடைய அந்த உண்ணாவிரதத்தை விடலை. இந்த செய்தி வந்து பாபாவுக்கு போய் சேர்ந்தது. baba கிட்ட எல்லாரும் சொன்னாங்க, அந்த வயசான அம்மா வந்து ஏதோ கேட்குறாங்க, நீங்கள் வந்து சொல்லுங்கள், இல்லாட்டி அவங்க இறந்துட்டா அந்த பழி உங்கள் மேலே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லும்போது baba வந்து நேரடியாக அந்த அம்மாவை வந்து பா வர சொல்கிறாரு. அந்த அம்மா வந்து பார்க்குறாங்க. அவர்கிட்ட அவங்க கிட்ட அவர் வந்து என்ன ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி அறிவுரை சொல்கிறார். அம்மா, எனக்கும் நான் வந்து என்னுடைய குரு கிட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து இருந்திருக்கேன். என்னுடைய குரு வந்து எனக்கு எந்த விதமான மந்திரமோ எனக்கு உபதேசமோ சொல்லி கொடுக்கலம்மா. எனக்கு சொல்லி கொடுத்துருந்தா மட்டும்தானே நான் அதை உங்களுக்கு சொல்ல முடியும். எனக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் உனக்கு எப்படிம்மா சொல்ல முடியும்? வேணா நான் எப்படி வேணால் சொல்கிறேன். எனக்கும் என்னுடைய குருவுக்கும் இருந்த உறவு எப்படி இருந்ததை நான் சொல்கிறேன். எனக்கும் என்னுடைய குருவுக்கும் பன்னிரெண்டு ஆண்டுகள் நான் அவர் கூட இருந்தேன். அவர்கிட்ட இருந்து அவருக்கு அவர் மேலே எனக்கு இருந்தது நம்பிக்கை இருந்தது, இன்னொன்று பொறுமை இருந்தது. இந்த நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தது கூட. இதோடு சேர்ந்து அவருக்கு அந்த பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து நான் சேவை செஞ்சேன். இதுதாம்மா எனக்கும் என்னுடைய குருவுக்கும் இருந்த ஒரு நிகழ்வு. இதை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது. குருவின் மீது எனக்கு ஆழ்ந்த பக்தி இருந்தது, குருவுக்கு என் மீது ஆழமான ஒரு நம்பிக்கை இருந்தது. இந்த இந்த வி விஷயந்தான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்ததே தவிர இதற்கு நடுவில் வேறு எந்த விதமான ஒளிவு மறைவோ எங்களுக்குள்ளே கிடையாது. ஒரு குருவுக்கும் சிஷ்யனுக்கும் இருக்கக்கூடிய உறவுக்கு எடுத்துக்காட்டாக எந்த அவர் எதை வந்து சொன்னார்னா ஆமையை தான் வந்து சொன்னார். ஆமை வந்து தன்னுடைய குஞ்சை வந்து எப்படி பொறுக்குமா? ஆமை வந்து ஒரு நதியோட கரையில் இருக்கும், இன்னொரு கரையில் குஞ்சு இருக்கும். ஆமை தன்னுடைய கண்களை தன்னுடைய கவனத்தை முழுவதுமே அந்த தன்னுடைய குழந்தைகள் மீது தான் வச்சிருக்கும். தன்னுடைய அந்த ஆமையோட அந்த குட்டிகளும் வந்து தன்னோட தாயை மட்டும்தான் கவன நினைச்சிட்டே இருக்கும். இதுக்கு நடுவில் எந்த ஒரு தொடர்பும் இருக்காது. இதே மாதிரி தான் குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள உறவு. எங்கள் இரண்டு பேருக்கும் ஆத்மார்த்தமான அந்த உணர்வு பரிமாற்றம், அன்பு பரிமாற்றம் தான் இருந்ததே தவிர, சேவையின் அடிப்படையில் தான் இருந்ததே தவிர எந்த என்னிடமும் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, அவர்கிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. இதுதாம்மா எனக்கும் என்னுடைய குருவுக்கும் இருந்தது. இதைத்தான் நான் உங்களுக்கு நானும் சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த நம்பிக்கையை உறுதியாக பிடிச்சிக்கங்க.
உங்களோட பிரச்சனைகள் தீர்ற வரைக்கும் பொறுமையாக இருங்க. இதுக்கு நடுவில் நீங்கள் சேவையை வந்து செஞ்சிட்டே வாங்க. இந்த மூன்று விஷயங்களுமே உங்களுக்கு தேவையான விஷயத்தை கொடுக்கும். மற்றபடி மந்திரமோ உபதேசமோ அதன் மீதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது, அதை நான் யாருக்கும் சொன்னதும் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி அவர் வந்து அந்த அம்மாவுக்கு அந்த பாட்டிக்கு சொன்னோடனே அவங்க வந்து சமாதானம் அடைஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஷாமா ஹேமத் பந்துக்கிட்ட சொல்லும்போது ஹேமத் பந்துக்கு நல்லா புரிஞ்சுது. இந்த உபதேசம் இல்லை, இந்த ஒரு விஷயங்கிறது அந்த பாட்டிக்கு மட்டும் கிடையாது, தனக்கும் தான். ஏழே நாளில் சாதை வந்து பலனடைஞ்சிட்டாதாகவும் ஏழு வருஷம் ஆயும் இல்லை நாற்பது வருஷம் ஆயும் நான் எனக்கு எந்த விதமான பலனும் கிடைக்கலையே நான் வருத்தப்பட்டதுக்கு பாபா எனக்கு கொடுத்த பதிலாக இதை அவர் ஏற்றுக்கிட்டாரு. ஸோ பாபா வந்து என்ன சொல்ல விரும்புகிறாரு, மந்திரங்கள் உபதேசங்கள்ங்கிறதெல்லாம் அதையெல்லாம் கடந்து குரு மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை வேணும். இன்னொன்று அவங்கவங்களுடைய பிரச்சனை தீர வரைக்கும் ஒரு பொறுமை, ஒரு காலகட்டம்னு இருக்குது. அந்த காலகட்டத்தை ரொம்ப பொறுமையாக கடந்து வரணும். இதற்கு நடுவில் அந்த சேவை, இந்த மூன்று விஷயங்கள் தான் ஒவ்வொரு சீடர்களுக்கும் ஒவ்வொரு சீடர்களுக்கும் கிடைக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இதை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத ஹேமத் பந்து நல்லா வந்து உணர்ந்துக்கிட்டாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஷாமாவும் ஹேமத் பந்தும் பாபாவை போய் சந்திக்கும் போது பாபா வந்து ஹேமத் பந்து கிட்ட கேட்குறாரு, ஷாமா வீட்டுக்கு போனி என்ன நடந்ததுன்னு. ஷாமா கொடுத்த பதினைந்து ரூபாய் அவர்கிட்ட இல்லை, ஆனால் பதினைந்து நமஸ்காரங்கள் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த நமஸ்காரங்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அடுத்து அந்த ராதாபாயோட கதையை வந்து அவர் சொன்னார் அப்படின்னு சொன்னோன்னே இது உங்களுக்கு புரிஞ்சுதான் பாபா கேட்டார். நல்லா எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சுது, அப்போது இதை ரொம்ப கவனம், இதை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோ, இதை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. சேவைங்கிற ஒரு விஷயமும் குருவையே தியானம் பண்ணுறதுக்கு உன்னை தயார்படுத்திக்கும் போது உன்னோட தேவைகளே அங்கே இல்லாமல் போயிடுங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து ஹேமத் பந்துக்கு சொன்னார். இந்த அத்தியாயத்தில் அடுத்து வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நல்ல குணங்கள் வந்து ஒரு தன்னுடைய பக்தனுக்கு எந்த மாதிரி குணங்கள் இருக்கணுங்கிறத அவர் வந்து சொல்கிறார். எப்பவுமே நேர்மறையான எண்ணங்களும் செயல்பாடுகளும் இருக்கணுங்கிறத அவர் வந்து சொல்கிறாரு. அடுத்து வந்து என்னென்னா புறம் கூறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் எப்படி புறம் கூறக்கூடிய ஒரு மனிதனை எப்படி அவர் திருத்துறாரு அப்படின்னா, அவன் வந்து எப்போவுமே தன்னுடைய நண்பர்களை வந்து மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டே இருப்பான். அவனை எப்படி திருத்தணும், எப்படி அவர் திருத்தினாருன்னா, அவன் ஒரு தடவை வந்திருந்த போது அந்த இடத்துல ஒரு நிகழ்வு நடந்தது. என்னென்னா, ஒரு பன்றி வந்து மலம் தின்றதை வந்து அந்த மனிதனுக்கு அவர் காட்டார். நீ தினந்தோறும் உன்னுடைய நண்பர்களை வந்து திட்டுறது வந்து எதுக்கு சமமானதுன்னா, இந்த பன்றி இந்த மலத்தை சாப்பிட்றதுக்கான ஒரு ச இதே போன்று தான் வந்து இருக்குது. எந்த மனிதனுடைய குற்றங்குறைகளையும் வந்து நாம் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவுரையை அந்த மனிதனுக்கு சொன்னார். அடுத்து நம்ம பார்க்கும்போது இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உழைப்புக்கான ஒரு கூலி. உழைப்புக்கான ஒரு கூலினா அங்கே ராதாகிருஷ்ணமாயின்னு இருக்காங்க. அவங்களுக்கு மலேரியா காய்ச்சல் வந்திருக்கு. ஸோ அந்த மலேரியா காய்ச்சலை அவர் எப்படி வந்து தீர்த்து வச்சார்னா, ஒன்றுமே இல்லை, அவங்களுடைய கூரை மேலே அவர் ஏறி நடந்து இறங்கினார், ஏறி இறங்கினார். அதுலேயே அவங்களுக்கு அந்த மலேரியா காய்ச்சல் போயிடுச்சு. ஸோ அந்த ஏறி இறங்கிறதுக்கு ஒருத்தங்க ஏணி கொண்டு வர சொன்னாங்க. அந்த ஏணி கொண்டு வந்தவங்களுக்கு அவர் ரெண்டு ரூபாய் கொடுத்தார். ஸோ அங்கே இருந்தவங்க எல்லாரும் கேட்டாங்க, ஒரு ஏணி கொண்டு வர்றதுக்கு ஏன் இவ்வளோ அதிகமாக கூலி கொடுக்குறீங்கன்னு. அப்போ பாபா சொன்னார், யாருடைய உழைப்பையும் நாம் சும்மா வாங்க வாங்கக்கூடாது. அவங்க அவங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை கொஞ்சம் தாராளமாகவும் ஒழுங்காகவும் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தொழிலாளி முதலாளிக்கான உறவு வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். இதே மாதிரி இன்னும் சில அற்புதங்களை அவர் நடத்தியிருக்காரு. என்னென்னா, ஒரு குடிகாரனை திருத்துவதற்கு அவர் கனவுல வந்து என்ன பண்ணாராம், அந்த குடிகாரனுடைய அந்த பக்தருடைய மார்புக்கு மேலே பத்து ப வந்து ஏறி வந்து உக்காந்துக்கிட்டு, நீ குடிக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு, அப்போ தான் உன்னுடைய மா உன்னுடைய மார்புலேருந்து நான் இறங்குவேன்னு பிடிவாதமாக வந்து உக்காந்தாராம். அதே மாதிரி இன்னொரு சம்பவமும் இருக்குது. அதாவது ஹடயோகம்ங்கிற ஒரு பயிற்சியை வந்து ப்ராக்டிஸ் பயிற்சி பண்ணிட்டு இருந்தவங்க ஒரு பக்தர்கிட்ட வந்து கனவுல வந்து என்ன சொன்னாராம், இது போதும், இதோட இது நிறுத்திடு, நிறுத்திட்டு நீ அமைதியாக உன்னுடைய வேலைகளை பாரு, உன்னுடைய பிரச்சனைகள் தீரும்னு சொன்னார். இந்த மாதிரி பாபா சீரடியில் இருக்கும்போது அவங்கவங்க பக்தர்களுடைய தன்மைக்கேற்ற மாதிரி தன்னுடைய அற்புதங்களை அவர் தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்தார். இதுதான் ஸ்ரீ சாய் சத்சரிதம் பதினெட்டு பத்தொம்போது அத்தியாயத்தில் சொல்லப்படுற விஷயங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।